வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 09.04.2024 செவ்வாய்க்கிழமையன்று 441வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் 09.04.2024 செவ்வாய்க்கிழமையன்று 441வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் திருப்பூர் Heyteya Art Gallery திரு.ராஜேஷ் அவர்கள், திருமதி ரமா அவர்கள், நெல்லூர் Fertile Green திரு.ஜீவரகு அவர்கள் மற்றும் திரு.விக்னேஷ்குமார் அவர்கள், கோவையைச் சார்ந்த திரு.K.ஸ்ரீநிவாசன் அவர்கள் மற்றும் திரு.V.கிரிராஜ் அவர்கள் மற்றும் அரசூர் திரு.M.முருகன் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். vanam செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய 441வது வாரம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மழை வேண்டி பிரார்த்தனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விதத்திலே இந்த வாரம் 441வது வாரம். இந்த வனத்தினுடைய அருமை அல்லது மரத்தினுடைய அருமை என்றால் அது இந்த சீசனில் தான் நமக்கு நல்லா தெரியுது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் பல்லடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கவுண்டம்பாளையத்துலேருந்து என்னை கூட்டிகிட்டு வருவாங்க. எங்கள் அப்பச்சி வந்து என்னை தோள் மேலே உட்கார வச்சு தான் கூட்டிகிட்டு வருவார். ஏன்னா ஒரு ஆள் வரும்போது எதுக்கு அவரே தூக்கிட்டு வந்துடுவார், இல்லைன்னா மாட்டு வண்டி பூட்டுவாங்க. இருந்தாலும் கூட அந்த வெயில் தாக்கத்திலே என்ன பண்ணுவோம், அங்கங்கே உங்களுக்கு தெரியும் மண் ரோடு இருக்கும், மரம் வந்து கூஞ்சிருக்கும். அங்கங்கே இருக்கிற அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் கொஞ்ச நேரம் நின்று நின்று வருவாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மாட்டு வண்டிகள்லாம் இருக்கும் பொழுது ரோட்டில் போகும். அப்புறம் ரொம்ப வெயிலாக இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அங்கே 4 மரம் இருக்கும், அந்த மரத்தடி அவுத்து விட்டு கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் போவாங்க. இன்னைக்கு இதையெல்லாம் தாண்டி நாம் வந்துட்டு இன்றைக்கெல்லாம் காரில் போகிறோம், மோட்டர் சைக்கிளில் போகிறோம். நேற்று நான் ஈரோட்டில் இருந்தேன். அங்கே ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நேற்று கிட்டத்தட்ட 42 டிகிரி என்னவோ அடிக்குது. அது நான் சென்னையில் இருக்கிறவன், அங்கே தான் அனல் காற்றை பார்த்துருக்கேன். நேற்று முதல் முதல்ல ஈரோட்டில் அனல் காற்று பார்த்தேன். இருந்தாலும் நாம் ஏசி காரில் போனால் கூட கார் விட்டு இறங்கினோடனே அந்த காரை நிறுத்துறதுக்கு எங்கள் டிரைவர் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். ஏப்பா எங்கேப்பா ஓடுறேன்னு? இல்லைங்க மரத்தை பார்க்குறேங்க, எங்கேயாவது நிழல் இருக்குமா? ஆக விஞ்ஞானம் எவ்வளவு தூரம் வேகமாக முன்னுக்கு வந்து நாம் முன்னேறிவிட்டோம் என்று நினைத்தாலும் கூட அந்த இயற்கையை ஒதுக்கி விட்டு வாழ முடியாது, அந்த இயற்கையை அழித்து விட்டு வாழ முடியாது. அன்னைக்கு அடுத்தபடியாக அடுத்த உயிரை, அடுத்த மரத்தை, அடுத்த பல்லுயிரை உருவாக்குவது நிலம் மட்டும்தான், வேற எங்கேயும் பண்ண முடியாது. அப்படி கூட உருப்படக்கூடிய அந்த தாய் என்று போற்றக்கூடிய அந்த நிலத்தை எவ்வளவு தூரம் நாம் அழிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் சிதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்று மனித இனம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. இது எங்க போய் நிற்குதுன்னா, போன மாதம் எங்களுடைய கலந்துரையாடல் மாதாந்திர கருத்தரங்கத்துக்கு Doctor அனந்தகிருஷ்ணன் என்பவர் வந்திருந்தார் திருவனந்தபுரத்திலிருந்து. அவர் மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் சொல்றாரு, இந்த வருஷம் 1 டிகிரி தான் அதிகமாகும்னு நினைச்சோம், ஆனால் 1.5 டிகிரி அதிகமாயிடுது. அடுத்த வருஷம் இதே 2 டிகிரியாக மாறப்போகுது. இந்த 2 டிகிரி ஆகும்போது என்ன நடக்கும்னா, ஆர்டிக் பனிமலைகள் எல்லாம் உருகி சமுத்திரத்தினுடைய நீர்மட்டம் உயரப்போகிறது. சென்னை வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி சீ லெவல்ல இருந்து. அவர் சொல்றாரு பாதி சென்னை இருக்காதுங்கிறார். என்னங்க என்ன ஒரு வருஷம் 2 வருஷத்தில் சொல்றீங்க, ஒரு 5 வருஷம் அதுக்கு மேலே போகும். இதே வேகத்தில் போயிட்டு இருந்தால் அது என்ன பண்ணும்? மும்பை அதே மாதிரி. இப்படி கடல் மட்டத்துக்கு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய நகரங்கள்லாம் உலகம் முழுவதும் மூழ்கத்தான் போகிறது.
இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பயங்கரத்தை சொல்லும் பொழுது கூடையே அரசுகளும் விஞ்ஞானிகளும் பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று எரிக்கக்கூடிய அந்த இயற்கை வாயுகளை எல்லாம் நம்ம குறைக்கணும், ஹைட்ரஜன் ஃபியூயலை கொண்டு வரணும், இதுதான் மாற்று என்று சொன்னாலும் கூட நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட நம்மளால் முடிஞ்சதை செய்ய வேண்டியது எல்லாமே நம்மளால் முடிஞ்ச மரத்தை வைக்கணும். அந்த மாதிரி ஒரு மரத்தை வச்சு நாம் பாதுகாக்கும் பொழுது தான் அங்கே மழைப்பொழிவு அதிகமாகிறது.
சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
ஆனால் இங்கே இந்த அளவுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வருவேன் நான் நினச்சும் கூட பார்க்கல. நான் ஒரு சாதாரண மனிதனாக தான் இங்கே வந்தேன். இந்த அளவுக்கு வரவேற்பு இதெல்லாம் பார்க்கும்போது மெய் சிலிர்த்துருச்சு எங்களுக்கு. சசி சாருக்கும் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேங்க.
நாங்கள் வனவளம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை டைமுக்கு வந்து ஒவ்வொரு காடு காடாக போய் மரங்கள் வச்சு பண்ணி வந்துட்டு இருந்தோம். என்னுடைய ஃபேஷன் பார்த்தீங்கன்னா டாக் ஷோஸ் இந்தியா ஃபுல்லாக போவேன். அதில் போய் அதை அந்த ஒரு இது மக்களுக்கு அதுலேயும் விழிப்புணர்வு கொடுத்துருக்குறேன். அதே போல் எல்லார்ட்டையும் நான் கேட்குறது என்னன்னு சொல்கிறது என்னென்னா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் மரத்தை வெட்டாதீங்க வளர்த்துங்கன்னா, நாங்கள் இப்போ எங்கள் ஏரியாவில் மரங்கிறோம் வெட்டுற மாதிரி இருந்தோன்னா எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் போய் அதை தடுத்துருவோம்.
ஒரு பேலட் அப்படிங்கிற ஒரு ஆர்ட் ஸ்கூல் ஆரம்பித்தேன். அது மூலியமாக நிறையா ஆர்டர்ஸ், அப்புறம் பெயிண்டிங் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஸோ அதுக்கப்புறம் ஹிதாயா அப்படிங்கிற பிராண்டில் வந்து ஒரு ஆர்ட் கேலரி வந்து ஸ்டார்ட் பண்ணி 25 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் வெற்றிகரமாக அதை நடத்திட்டு இருக்கேன் நான். நிறைய காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ்ல எல்லாமே வந்து ஃப்ரீ கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆர்ட்டுங்கிறது எல்லாத்தையும் ரீச் ஆகணும் அப்படிங்கிற முறையில் நிறையா கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் தாஞ்சூர் பெயிண்டிங்ஸ், மியூரல்ஸ், இந்த மாதிரி புது வீடு கட்டினா, புது ஆஃபீஸு, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா ஏரியாஸ்க்கும் கண்டிப்பாக நம்ம வந்து சாமி படம் வைக்கிறது வந்து வழக்கம். ஸோ அந்த சாமி படத்தையே அழகாக தஞ்சாவூர் ஓவியங்களை இயற்கை பொருட்கள் வச்சு நம்ம வந்து தஞ்சாவூர் ஓவியங்களை வந்து நம்ம தயாரித்து கொடுத்துட்ருக்கோங்க.
நம்ம கம்பெனி வந்து நெல்லூர் இருக்குங்க சார். நம்ம ப்ரீஃப் பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்தில் மக்கள் எல்லாமே பசுந்தீவனம் மட்டும் ஒரு காலத்தில் போட்டு மாட்டுக்கு பால் கறந்து விற்பனை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வரத்தீவனம் ஆட் பண்ணியிருப்பாங்க சார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெல்லட்டுங்கிற குச்சி தீவனம் சில கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி வந்துட்டு இருக்குங்க சார். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா நோ கெமிக்கல்ஸ் ஆடடுங்க சார். இப்போ வந்து பச்சை தீவனம், வரத்தீவனம், வைக்கோலுங்க, கடலைக்கொடி, தட்டைக்கொடி, கம்பு பில்லு, ஒரு 7 வகையான தானியங்களுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம் அது பவுட்ருங்க, விட்டமின்ஸ் அப்படிங்கிற பவுட்ரு வந்து கார்கில்ன்ற ஒரு கம்பெனிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து வந்துங்க சார் ஒரு சின்ன ட்ரீட் பண்ணி, ட்ரீட் மீன்ஸ் மாய்ச்சர் வந்து ஒரு 37% வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி மாட்டுக்கு கொடுத்துட்ருக்கோங்க சார். இது வந்து ஒரு 10 வருஷமாக கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கோங்க.
அமுல் டைரிக்கு கொடுத்துட்ருக்கோங்க சார். திருப்பதி தேவஸ்தான கோசாலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க சார். இப்போ கோசாலா மாட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கோல் மட்டும் தான் கொடுக்க முடியும் சார். நம்ம ஃபண்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப இஷ்யூவாக இருக்கும். நம்ம ஃபீடு கொடுக்குற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குங்க சார். வைக்கோல் வந்து ரெகுலராக மாட்டுக்கு கொடுத்துட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிளட்டு வந்து யூரினில் போகிற மாதிரி ஒரு ஃபார்முலா Doctor கேட்டால் அவங்க சொல்லுவாங்க சார். நம்ம ஃபீட் கொடுக்குறப்ப ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாகவும் மாடு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குங்க.
vanam ஃபவுண்டேஷன் நான் படிக்கும் காலத்துலேருந்தே நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறையாவே. சோஷியல் ஒர்க் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தனால படித்தது எல்லாமே MSW. அதனால் vanam ஃபவுண்டேஷன் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். எத்தனையோ டைம் இந்த ரோடை கிராஸ் பண்ணி போயிருக்கேன். ஆனால் உள்ளே வந்து இதுதான் முதல் நேரம். நிறைய ஆக்டிவிட்டீஸ் பார்க்குறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
நான் ஜென் யோகா அப்படின்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு மூலமாக யோகா, எக்ஸசைஸு, ப்ரீத்திங், மெடிடேஷன் எல்லாம் சொல்லித்தரோம். நல்ல உணவுகளை எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லித்தரோம். இது முக்கியமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த சுப்பிரமணியம், இயற்கை மருத்துவர் சுப்பிரமணியத்தை பார்க்கும்போது சில விஷயங்களை சொன்னார். எனக்கு வித்தியாசமாக தோணுச்சு. அன்னையிலேருந்தே நான் நம்மளோட ரொட்டீன் டயட்டை விட்டுட்டேன். என்னோடய டயட் ஃப்ரூட்ஸும் நட்ஸும் இதுதான் இருக்குது. எல்லாத்த போல் டிஃபன் சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றதெல்லாம் இல்லை. ஆனால் அதுவே எனக்கு போதுமான எனர்ஜியை கொடுக்குது. நிறைய நிறைய உணவுகளை நான் கொடுத்துட்ருக்கிறேன். வித்தியாசமான பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கிறேன். குழந்தைங்களுக்கான பயிற்சிகள் கொடுக்குறேன், பிரெயினுக்கான பயிற்சிகள் கொடுக்குறேன். இப்படி வித்தியாசமாக நிறையா கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் மூலமாகவும் டைரெக்டாகவும் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம்.
எவர் பிரசன்ஸ் ஆஃப் கெமிக்கல் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. பட் அது என்ன for ever presence of chemical அப்படின்னா, நம்ம உடம்புல என்ன சத்து நம்ம சாப்பிட்டாலும் ஒரு பர்டிகுலர் டேஸில் நம்ம உடம்புல ப்ராசஸ் ஆகி அது வெளியே வந்துடும். கெமிக்கல்ஸ் அப்படிங்கும் போது நம்ம உடம்புல கொஞ்ச நாட்கள் அது இருந்து அதோட கான்சிக்வன்சஸ் எஃபெக்ட்ஸை வந்து இது படுத்துங்க. லைக் ரொம்ப அதிகமாக கார்பன் டை ஆக்சைடை நம்ம சுவாச்சம் அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருப்போம். இதே எனி கைண்ட் ஆஃப் வேறு கெமிக்கல்ஸ் இருந்துச்சுன்னா அதோட கான்சிக்வன்சஸ் இருக்கும். பட் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்குங்க. ஒரு maybe 6 months or 1 years or 2 years. நம்ம இறக்குற வரைக்கும் எந்த கெமிக்கலோட பாதிப்புமே நம்ம உடம்புல இருக்காது. பட் இப்போ வர அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் அண்ட் அட்வான்ஸ்டு கெமிக்கல்ஸ்னால they formulated a new term called forever chemicals in our body. அப்படி இருக்கிறதுல ஒன்றில் பார்த்தீங்கன்னா pre and polyfluoro alkyl substance, அதாவது PFAS அப்படின்னு சொல்லுவாங்க கெமிக்கல் டேர்ம்ஸ் இல்லைங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப ரிப்பலண்ட் டு ஹீட்டுங்க அண்ட் வாட்டர்ஸ் ஆல்சோ. இது மேலே நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் வெளியே வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஆட்லலாம் பார்த்துருப்பீங்க, டிஷர்ட் இருக்கும், அது மேலே ஒரு ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அது மேலே தண்ணி ஊற்றுனா தண்ணியை அப்சர்வ் பண்ணாது அந்த டிஷர்ட் ஒரு ஷர்ட்டுங்க.
ட்ரக்கர்ஸ், மவுண்டன் கிளைம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷூவில் வந்து இந்த ஸ்ப்ரே அடிப்பாங்க. ஸோ ஸ்னோலலாம் இருந்தாலும் நீங்கள் 2 ஹவர்ஸ் இந்த ஷூவை ஸ்னோவில் சோக் பண்ணிங்கனாலும் வாட்டர் அப்சர்வே பண்ணாதுங்க. வாட்டர் ரிப்பலண்ட்டாக தான் இருக்கும். லோட்டஸ் லீஃப் மாதிரி. அந்த இது idea behind this chemical was found derived from lotus leaf தாங்க. ஸோ லோட்டஸ் லீஃபில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் it keeps on repelling. ஒன்னொன்று மிக முக்கியமானது வந்து it will not break down in என்விரான்மெண்ட்டுங்க. எந்த கெமிக்கல்ஸுமே as years goes or as days goes chemical compositions நடக்கும். பட் இதை 1 கிராம் ஆஃப் கெமிக்கலை நீங்கள் நிலத்துல போட்டிங்கன்னா எவ்வளவு இயர்ஸ்க்கு அப்புறம் தோண்டிங்கனாலும் அந்த 1 கிராம் அந்த 1 கிராமாகவே தான் இருக்கும். வேறு என்ன கெமிக்கல் கம்போசிஷன்ஸ் டீக்ரடைசேஷனோ ஆகவே ஆகாது. And this is the main reason why இது நம்ம பாடிக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்ம இறக்குற வரைக்கும், நம்ம இறந்து நம்ம பிணத்தை தோண்டினாலும் இந்த கெமிக்கல்ஸ் அதே மண்ணில் தான் இருக்குங்க. சரி, இது எது எதுல இருந்தெல்லாம் வருதுன்னு பார்த்தா first and foremost nonstick cooking வெசல்ஸுங்க. தோசை எப்படியானாலும் ஊற்றினாலும் நான்ஸ்டிக் ஆயிரும், லைக் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். அதுக்காக டிரைவ் பண்ண கெமிக்கல் தான் இது. டிரைவ் ஃப்ரம் டியூ பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் நிறுவனத்தால் பேட்டன் பண்ணப்பட்டுச்சுங்க. ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் இந்த கெமிக்கல் அந்த கோட்டிங் மேலே கொடுத்தோம், ஒரு எனி வெசல்ஸ் மேலே கொடுத்தோம் அப்படின்னா it becomes nonstick. But nonstick மார்க்கெட்டில் வந்து வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா India is an top most in நான்ஸ்டிக்குங்க. நிறையா கண்ட்ரீஸில் they have banned the nonsticks. But இந்தியாவில் வந்து இந்த பிஎஃப்ஏஎஸ் கெமிக்கல் ரெகுலேட் பண்ணியிருக்கோமானா எல்லாருமே சொல்லக்கூடியது வந்து ரெகுலேட் பண்ணாதது ஒன்று தாங்க. இதோட கெட்ட வந்து 2008இல் ஸ்டாக்ஹோமில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்த போது நிறையா கண்ட்ரீஸ் வந்து சைன் பண்ண ஒரு ட்ரீட்டி இந்தியா மட்டும் நிராகரித்தாங்க. பட் இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இதை சைன் பண்ணுறக்கோ இல்லை ஒரு ரெகுலேட் பண்ணுறக்கோ யார்கிட்ட எத்தனை இருக்குது, என்ன கம்பெனிஸ் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட்னால ஒன்றுமே ஒரு பண்ண முடியாத ஒரு விஷயமாக தான் அது இருக்குங்க. அடுத்தது எதில் இருக்குது அப்படின்னா பிளாஸ்டிக் பேக்கிங்ஸில் உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன பொருள் வச்சாலும் அந்த பொருள் வந்து அந்த பிளாஸ்டிக் சப்ஸ்டன்ஸ் கூட ஒட்டக்கூடாதுன்ட்டு ஒரு மல்டி லேயர்ட் பேக்கிங்கில் ஒரு லேயர் வந்து இந்த லேயர் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மைக்ரோவேவ் பாப்கார்னில் பார்த்தீங்கன்னா இந்த லேயர்ஸ் இருக்குங்க. ஏன்னா மைக்ரோவேவ் பாப்கார்னில் small amount of oil is added to the கார்னுங்க. So இந்த கார்ன் வந்து அந்த மல்டி லேயர்ட் பேக்கிங்கை தாண்டி வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி they are using this substance. And when heated in microwave ஒரு 150 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும்போது இந்த சப்ஸ்டன்ஸ் வந்து ஃபுட் கூட மிங்கிள் ஆயிருதுங்க. So second most source of இது பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ்டு பாப்கார்னுங்க.
தேர்ட் ஒன் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் சகஜமாக நம்ம பிளாஸ்டிக்கில் போட்டு உள்ளே வச்சிடுறோம். பட் பிளாஸ்டிக்குக்கும் ஒரு லைஃப் டைம் இருக்குங்க. ஒரு 6 மந்த்ஸோ 1 இயரோ நம்ம வாங்குற பிராண்ட்ஸை பொறுத்து, அவங்க என்ன கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு பொறுத்து. பட் நாம் அதெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. லெஃப்ட் ஓவர் ஆயிடுச்சா பாக்ஸில் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம். ஒரு நாளுக்கு அப்புறம் எடுக்கிறோம், 2 நாளுக்கு அப்புறம் எடுக்கிறோம். பட் பிளாஸ்டிக்கை எவ்வளோ நாளுக்கு அப்புறம் நம்ம டிஸ்கார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் கிளாஸ் பவுல்ஸில் வச்சோன்னா you can skip this process, this chemical entering our foods செயின்ங்க.
நம்ம எல்லா இடங்களிலுமே, எல்லா சூழ்நிலைகளுமே, எல்லா மனிதர்களிடமிருந்தே நம்ம ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்குது. அப்போ இந்த ஒரு மரமோ ஒரு தாவரமோ நம்ம பார்க்குறோம், இந்த மரம் எப்படி வளருது, இந்த தாவரம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதுங்க, இந்த மரம் வந்து பேரலாக ரெண்டு டைமென்ஷனில் வளருது. நம்ம நல்லா பார்க்கலாம், எந்த ஒரு தாவரமும் எந்த ஒரு மரமும் ரெண்டு டைமென்ஷனில் வளருது. அட் அ டைமில் ரெண்டு டைமென்ஷனில் வளருது. ஒன்று நிலத்துக்கு மேலே வளருது, இன்னொன்று நிலத்துக்கு கீழே வளருது. நிலத்துக்கு மேலே கிளைகளாக வளருது, நிலத்துக்கு கீழே வேர்களாக வளர்கிறது. இப்போ கொஞ்சம் கவனிச்சு பார்க்கலாம். நிலத்துக்கு கீழே வளரக்கூடிய மரமானது ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸில் வளருது. நிலத்துக்கு மேலே வளருது ஃபோட்டோசென்ட்ரிக் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த ஃபோட்டோசென்ட்ரிக் ஃபோர்ஸை ஒரு எனர்ஜியாக எடுத்துக்கொண்டு நிலத்துக்கு மேலே வளருது. இப்போ நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடியது ஒளியாக பிரகாசமாக இருக்கும்போது தெரிகிறது, நல்ல தெளிவாக தெரிகிறது. நிலத்துக்கு கீழே இருக்கிறது தெரியுதான்னு கேட்டால் தெரியல. ஒரு மரத்தை போய் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே இருக்கக்கூடியது எவ்வளவு ஆழமாக இருக்கிறது, எவ்வளவு பலமாக இருக்கிறது, எவ்வளவு உறுதியாக இருக்கிறதுன்னு தெரியுமான்னு கேட்டால் தெரியல. ஒரு மூங்கில் கூட முதல்ல ரொம்ப ஆழமாக வளர்றது நிலத்துக்கு கீழே தான் வளரும், நிலத்துக்கு மேலே குறுகிய ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் வளரும்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நம்ம மனிதர்களும் மனிதனுடைய மனமும், நீங்கள் கிராவிட்டி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது லைட் இல்லாத, ஒளி இல்லாத, இருள் சூழ்ந்த ரொம்ப கடினமான காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ தெம்பாக தைரியமாக ஊக்கத்தோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறது வெளியே தெரியாது. நாமளை வெளியிருந்து பார்க்கக்கூடியது இப்போ பிரகாசமாக இருக்கிறீங்களா, கையில் பணம் இருக்குதா, வண்டி இருக்குதா, வாகனம் இருக்குதா, உங்க கூட நட்பு இருக்குதா, உறவு இருக்குதான்னு பார்க்கறது இந்த போட்டோசென்ட்ரிக் ஃபோர்ஸ் மாதிரி வெளிச்சத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலை பார்க்குகிற ஒரு மனம்னு ஒன்று இருக்கு. ஆனால் நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம், அதுக்கு பின்னாடி அந்த சூழ்நிலைக்கு பின்னாடி எவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருக்கிறோம், எவ்வளோ வலியை சந்திச்சிருக்கிறோம், எவ்வளோ வேதனைகளை கடந்து வரும்போது நாம தெம்பா நின்னமாங்கிறது இந்த உலகமும் இந்த உயிர்களுக்கும் தெரியாது. ஆனால் மரம் அதையெல்லாம் பார்ப்பதில்லை. நான் என்னுடைய வேலை, என்னுடைய பிறப்பினுடைய நோக்கம் இந்த நிலத்தில் விதையாக விதைந்து விட்டேன், என்னுடைய வேலை வளர்வது, என்னுடைய வேலை இங்க இருக்கக்கூடிய அதிர்வுகளிலிருந்து, இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து என்ன எனர்ஜி எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டு என் வேலை என்ன வளர்றது, கீழே இருக்கிறது வளர்ந்ததுன்னா மேலே இருக்கிறது அற்புதமாக காட்சியளிக்கிறது. நம்மளுடைய மனம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வளர்வதையே நோக்கமாக வைத்துக்கொண்டு, வாய்ப்பையை நோக்கமாக வைத்துக்கொண்டு வளரும் போது நம் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்ப புறச்சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நம் வாழ்க்கையில் வெற்றியில் வங்கம் வகிக்கிறதை விட நம் அகம்தான் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுங்கிற இந்த ஒரு கருத்தை தான் கடந்த 5 ஆண்டுகளாக ஞான சஞ்சீவன குருகுலமானது எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் தனக்குள்ளதான் இருக்குது, வெளியே இல்லை அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருக்கிறோம். அப்படி ஒவ்வொருத்தரா வந்து நாங்கள் கிணத்துக்குள்ள தள்ளி விடுவோம், நீச்சல் பழகுங்க, நீச்சல் பழகுங்க. ஏன்னா லைஃப் சொல்லிட்டு வராதுல்ல பிரச்சனை, சொல்லிட்டா வரும். நம்ம வீட்டில் பேசிக்கிட்டே இருப்போம், திடீர்னு கரண்டி ஒன்று பறக்கும், சொல்லிட்டா பறக்கும், சொல்லாம தான் பறக்கும். அப்படிதான் இன்னைக்கு ஒன்று தள்ளி விட்டேன் ஸ்ரீனிவாசனை கிணத்துல. நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும், உங்கள் மேடையை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரியான வாழ்வில், ஏனால் உங்களுக்குள்ள திறமை இருக்குது, உங்களுக்குள்ள வாய்ப்பை பயன்படுத்தி கூட யுக்தி இருக்குது, அது உங்களுக்கு தெரியலங்கிறத அடையாளப்படுத்தி இந்த மாதிரியான சூழ்நிலைகளை உங்களுக்கு கொண்டு வந்து காட்டணுங்கிற ஒரு இடம்தான். போன வாரம் நம்மளுடைய பிரதர் விக்னேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி, நாங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு இடத்துக்கு போய் பார்த்தோம். அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது எவ்வளோ பரவாயில்லன்னு சந்திச்சோன்னு ஒரு நிகழ்வு சொன்னேன். ஏன்னா எல்லாம் டிவோர்ஸை நோக்கி போயிட்டு இருக்காங்க, திருமணம் ஆனாலே டிவோர்ஸை நோக்கி போயிட்டு இருக்காங்கிறத ஒரு சூழ்நிலையை வச்சு கல்யாணம் தள்ளி போகிறது எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே வர வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மனம் காரணமாக இருப்பதனால தான் விவாகரத்து அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறத கருத்தில் கொண்டு கடந்த 5 ஆண்டுகளாக 494 விவாகரத்தை ஞான சஞ்சீவன குருகுலம் தவிர்த்திருக்கிறது. இதுவரை 9 குடும்பங்கள் விவாகரத்து பெற்ற குடும்பங்கள் இன்னைக்கு ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது வெறும் பேப்பர் தான் தெரிஞ்சுக்கிட்டு. இந்த மாதிரி நமக்கும் பொறுப்பு இருக்கிறது, நம்மோடு பயணிக்கிற உயிர்களை நாம் பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நாம் எப்பவுமே பதிவிட செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நான் இங்கு பதிவிட்டு நிறைவு செய்கிறேங்க. நம்ம எப்பவுமே எந்த சூழ்நிலைக்கு போனாலும், எதை பார்த்தாலும், எங்கே கேள்விப்பட்டாலும் புறச்சூழ்நிலையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும்னு தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோவில் என்ன கற்றுக்கிட்டோம், இந்த மனிதர்கிட்ட என்ன கற்றுக்கிட்டோம், இந்த சூழ்நிலையை நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னு நம்ம பார்க்கறத விட ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தும் தனக்குள்ளே இருப்பதை ஏதோ ஒன்றை எனக்கு புரிய வைப்பதற்காகவும் ரியலைஸ் பண்ண வைக்கிறதுக்காகத்தான் இயற்கை அந்த வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அப்ப பிரச்சனை என்பது பிரச்சனை அல்ல, அது வாய்ப்பு. சூழ்நிலை என்பது கடினம் அல்ல, அது நான் என்னை உணர்ந்து கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை என்பதை உணரும் கட்டத்தில் ஒவ்வொரு பிரச்சனையும் அது பிரச்சனை அல்ல, நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு.
பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி, இந்த இரண்டு தான் இந்த அமைப்பினுடைய இரண்டு சக்கரங்கள். அதிலே வருமுன் காப்பு, ப்ரிவென்ஷன், ஒரு ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் தான் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நோய் வந்த பிறகு மருத்துவம் பார்ப்பதை விட நோய் வராமல் தடுத்து கொள்ளும் முறைகளை இங்கே அதிகமாக கல்வியாக பயிற்றுவிக்கப்படுகிறது. அதே போல் தினம் ஒரு பள்ளியை குழந்தைகளை வரவழைத்து அந்த குழந்தைகளுக்கான பெற்றோர்களுடைய மதிப்பு, இயற்கையினுடைய அவசியம், நம்முடைய வேல்யூஸ், நீதி போதனை பள்ளிகளிலே இப்பொழுது நீதி போதனை வகுப்பு இல்லை. அந்த நீதி போதனையெல்லாம் இங்கே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்படி 100% சேவை மட்டுமே இங்கே செய்யப்படுகிறது. 100% நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இது மக்களால் மக்களுக்காக இயற்கையை போற்றும் ஒரு அமைப்பாக கடந்த 9 ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த அமைப்பு வெல் ஆர்கனைஸ்டு இன்ஸ்டிடியூஷன். இதிலே பல இயக்குநரகங்கள் இருக்கிறது. இது ஒரு இப்போது நாங்கள் ISO and 5S system எல்லாம் இதில் கொண்டு வர போகிறோம். அதற்குத்தான் விக்னேஷ் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு தகவல் கொடுத்தார்களே, அந்த பிளாஸ்டிக் பொருளெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, நான்ஸ்டிக்கு யூஸ் பண்ணாதீங்கன்னு. அதே செய்தியை போன மாதம் நமது பாரத பிரதமர் மேக் இன் இந்தியா மிஷன் என்று ஒரு மிஷன் இருக்கிறது. அதிலே தலைமை விஞ்ஞானியாக பணியாற்றுபவர் தான் போன மாதம் வந்து இங்கே சொன்னார்கள். இப்போ நீங்கள் எவ்வளோதான் சத்துள்ள உணவு சாப்பிட்டாலும் உடல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்சர்வேஷன் ஆகும். நீங்கள் ஒரு முந்திரி பருப்போ அல்லது பாதாம் பருப்போ சத்துள்ள உணவை சாப்பிட்டாலோ பழங்களை எது சாப்பிட்டாலும் உடல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது தம்பி சொல்கிறது இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருளை நாம் தொடர்ந்து உபயோகம் பண்ணிட்டு வந்தபோது எப்படி வாட்டர் ரெப்பலண்டட் ஆகிற மாதிரி இந்த பிளாஸ்டிக் பொருள் உள்ளே போய் தங்கி உங்களுடைய அப்சர்வேஷனை குறைச்சிரும். அதனால தான் பிளாஸ்டிக் பொருளை அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம், நான்ஸ்டிக்கை யூஸ் பண்ண வேண்டாம்னு இங்கே தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம். இங்கே அதற்கான ஒரு தொடர்ந்து ஒரு தவம் போல் செய்கிறவர் எங்கள் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் பழனிசாமி அவர்கள். இந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாது, வாட்டர் பாட்டில் வந்து இந்த மாதிரியான பாட்டில் தான் யூஸ் பண்ணணும், பந்திகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரோ அல்லது சில்வர் டம்ளரோ யூஸ் பண்ணணும், அது வந்து நம்ம பேசுகிறத விட செயல்படுத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுல இந்த அமைப்பு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது.
vanam இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னம் பாலிப்பு வழங்கிய மரம் வளர்ப்பு தொழில்நுட்ப இயக்குனர் திரு உமாபதி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.